வணக்கம் நேயர்களே, இது channel G. Welcome back to another episode. இன்றைய நிகழ்ச்சியில்.
திருக்கயிலாயம போற்றி திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி. மீளாமே ஆளென்னை கொண்டாய் போற்றி. ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி. ஓவாத சத்தத்து ஒலியே போற்றி. ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி. ஆறு அங்கம் நால்வேதம் ஆனாய் போற்றி. காற்றாகி எங்குங் கலந்தாய் போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. பிச்சாடல் பேயோடு உகந்தாய் போற்றி. பிறவி அறுக்கும் பிரானே போற்றி. வைச்சாடல் நன்று மகிழ்ந்தாய் போற்றி. மருவியென் சிந்தை புகுந்தாய் போற்றி. பொய்ச்சார் புறமூன்றும் எய்தாய் போற்றி. போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி. கச்சாக நாகம் அசைத்தாய் போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. மறுவார் புறமூன்றும் எய்தாய் போற்றி. மருவியென் சிந்தை புகுந்தாய் போற்றி. உருவாகி என்னை படைத்தாய் போற்றி. உள் ஆவி வாங்கி ஒளித்தாய் போற்றி. திருவாகி நின்ற திறமே போற்றி. தேசம் பரவ படுவாய் போற்றி. கருவாகியோடும் முகிலே போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. வானத்தார் போற்றும் மருந்தே போற்றி. வந்து எந்தன் சிந்தை புகுந்தாய் போற்றி. ஊனத்தை நீக்கும் உடலே போற்றி. ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி. தேனத்தை வார்த்த தெளிவே போற்றி. தேவர்க்குந் தேவனாய் நின்றாய் போற்றி. கானத்தி ஆடல் உகந்தாய் போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. ஊராகி நின்ற உலகே போற்றி. ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி. பேராகி எங்கும் பரந்தாய் போற்றி. பெயராது என் சிந்தை புகுந்தாய் போற்றி. நீராவியான நிழலே போற்றி. நேர்வார் ஒருவரையும் இல்லாய் போற்றி. காராகி நின்ற முகிலே போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. சில்லுருவாய்ச் சென்று திரண்டாய் போற்றி. தேவரறியாத தேவே போற்றி. புல்லுயிர்க்கும் பூச்சி புணர்த்தாய் போற்றி. போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி. பல்லுயிராய் பார்தோறும் நின்றாய் போற்றி. பற்றி உலகை விடாதாய் போற்றி. கல்லுயிராய் நின்ற கனலே போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி. பாவிப்பார் பாவம் அறுப்பாய் போற்றி. எண்ணும் எழுத்துஞ்சொல் ஆனாய் போற்றி. என் சிந்தை நீங்க இறைவா போற்றி. விண்ணும் நிலனுந் தீயானாய் போற்றி. மேலவர்க்கும் மேலாகி நின்றாய் போற்றி. கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. இமையாது உயிராது இருந்தாய் போற்றி. என் சிந்தை நீங்க இறைவா போற்றி. உமைபாகம் ஆகத்தனைத்தாய் போற்றி. ஊழியேழான ஒருவா போற்றி. அமையா அருநஞ்சம் ஆர்ந்தாய் போற்றி. ஆதி புராணனாய் நின்றாய் போற்றி. கமையாகி நின்ற கனலே போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. மூவாய் பிறவாய் இரவாய் போற்றி. முன்னமே தோன்றி முளைத்தாய் போற்றி. தேவாதி தேவர் தொழுந் தேவே போற்றி.
சென்றேறி எங்கும் பறந்தாய் போற்றி. ஆவா அடியேனுக்கு எல்லாம் போற்றி. அல்லல் நலிய அலந்தேன் போற்றி. காவாய் கனகத் திரளே போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. நெடிய விசும்போடு கண்ணே போற்றி. நீள அகலம் உடையாய் போற்றி. அடியும் முடியும் இகலி போற்றி. அங்கு ஒன்று அறியாமை நின்றாய் போற்றி. கொடியவன் கூற்றம் உதைத்தாய் போற்றி. கோயிலா என் சிந்தை கொண்டாய் போற்றி. கடிய உருமோடு மின்னே போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி. ஓதாதே வேதம் உணர்ந்தாய் போற்றி. எண்ணா இலங்கைக்கோன் தன்னை போற்றி. இறைவிரலால் வைத்துகந்த ஈசா போற்றி. பண்ணார் இசையின் சொல் கேட்டாய் போற்றி. பண்டேயன் சிந்தை புகுந்தாய் போற்றி. கண்ணா உலகுக்கு நின்றாய் போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
அன்பு நேயர்களே, உங்கள் சானல் ஜியில் தினம் ஒரு நிகழ்ச்சி ஒலிபரப்பாகி வருகிறது. உங்கள் கருத்தை எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி podcastchannelg@gmail.com.